நேர்காணல்களில் கூறப்படும் அனைத்து கருத்துக்களுமே ஜோதிடர்களின் கருத்துக்களே.
Aanmeega Unmaigal நேயர்கள் அனைவருக்கும் கோடான கோடி நமஸ்காரங்கள். நான் உங்கள் Jothidar Dr.OM SHAKTHI RAJA. மகர ராசி நேயர்களே, மகர ராசிக்கு இப்போ தான் ரெட் சிக்னல்லேருந்து எல்லோ சிக்னல் போயின்ட்டுருக்கு. இன்னும் பரிபூரணமாக கிரீன் சிக்னல் விழலை, கண்டிப்பாக கிரீன் சிக்னல் விழுந்துடும். வாழ்க்கையே இப்போ தான் ஏதோ ஒரு மாதிரியாக போகுதே, இவ்வளோ நாளாக நல்ல பிரச்சனையில் இருக்கோம், நல்ல கடனில் இருந்தோம், நிறைய சங்கடங்கள் இருந்தது, படிப்படியாக குறைஞ்சி நாமளும் வாழ்ந்துடலாம் பழக்குது இந்த வாழ்க்கையை அப்படின்ற மாதிரி தோணுது உங்களுக்கு. நிறைய பிரச்சனைலேருந்து வெளில வந்திருக்காங்க மகர ராசி நேயர்கள். சென்ற இடமெல்லாம் சிறப்பான வரவேற்பு உங்களுக்கு இப்போ நடக்குது. ஆமாம், உங்களை கௌரவிக்கப்படுகிறார்கள். உங்களை யாருன்னு இப்போ சமுதாயத்துக்கு தெரியும். நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் அத்தனையுமே வெற்றி பெறும். ஒரு ஒரு முயற்சியுமே பின்னாடி வரக்கூடிய காலத்தை வெற்றி பெறுவதற்குண்டான முயற்சிகள் இப்போ மகர ராசிகள் போட்டுருக்கீங்க. இந்த ஆணி மாதம் ஃபுல்லாகவே உங்களுக்கு பயணம்தான். ஆமாம், ட்ராவல்ஸ் தான். அந்த பயணப்படுறதுனால என்ன குருஜி நடக்கும்? பல வெற்றிகள் கிடைக்கும், பல புகழ்கள் கிடைக்கும், பல சக்ஸஸ் பண்ணுவீங்க. உங்களுடைய தொழிலில் மிகப்பெரிய ஒரு வளர்ச்சி பயணப்படுறதுனால நடக்கும். வருமானங்கள் டபுள் மடங்கு இன்க்ரிமெண்ட் ஆகிடும். ஒரு தொழில், ரெண்டு தொழில், மூன்று தொழிலாக மாறும். தொழில் இடம் மாறும். ஏற்கனவே செஞ்சிருக்கக்கூடிய தொழில் இடம் பயிற்சி ஆகும். கிளைகள் வேறு கிளைகள் உருவாகும். நண்பர்கள் உங்களுக்கு சாதகமாக இருப்பார்கள். பார்ட்னர் உங்களுக்கு சாதகமாக இருப்பார்கள். பெண் நண்பர்கள் உங்களுக்கு ரொம்ப உயர்வை தருவார்கள். ஆமாம், ஆண் நண்பர்கள் காட்டிலும் பெண் நண்பர்கள் உங்களுக்கு உங்களுடைய வாழ்க்கையினுடைய உயர்வுக்கு உதவுவார். தொழில் வென்டாஸ்டிக்காக இருக்கும் சார். என்ன தொழில்னே தெரியல, நான் மாட்டு ஓடிண்டே இருக்கேன், எந்த தொழிலும் எனக்கு கை கொடுக்க மாட்டேங்குது, எந்த தொழிலும் நிலைச்சு நிற்க மாட்டேங்குது, எந்த தொழில் செஞ்சாலும் கடனாக தான் மாறுது அப்படின்னா, மகர ராசிக்கு ஃபீல்டு ஒர்க்கை விட எப்பயுமே மைண்ட் ஒர்க்கு தான் ஜாஸ்தியாக இருக்கணும். எந்த ஒரு முதலுமே இல்லாமல் உங்களை நம்பி மட்டும் நீங்கள் ஃபீல்டில் இறங்குனீங்க அப்படின்னா மிகப்பெரிய ஒரு வளர்ச்சி. அதுக்கு எந்த முதலுமே தேவையில்லை, சௌகரியமாக நீங்கள் பயணிக்கலாம். கமிஷன் அடிப்படையில் வரக்கூடிய தொழிலை ஏற்படுத்திக்கோங்க. தொழிலுக்கு உகந்த ராசி எதுன்னு பார்த்தோம் அப்படின்னா அது மகர ராசி தான். தொழிலால் ஏக வளர்ச்சி, தொழில் அபிவிருத்தி, தொழிலில் ஒரு மாடுலேஷன் பண்ணுங்கள், விளம்பர யுக்திகளை கையாளுங்க, டெக்னிக்கல் பண்ணுங்கள், எல்லாமே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இந்த மாதம் புது தொழில் ஒன்று உள்ளே வரும், பல ஆர்டர்ஸ் கிடைக்கும், ஏறுமுகமாக இருக்கும், வளர்ச்சி மேல் வளர்ச்சி கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. பிள்ளைக்கு வேலை கிடைக்கும், காதல் சக்ஸஸ் ஆகும், உறவுகளில் சந்தோஷமான சுப செலவுகள் நடக்கும். இந்த மூணு விஷயம் நடந்துடும். தந்தையால் வருமானம் கிடைக்கும், தந்தைக்கு யோகம் உண்டு. தந்தை சார்ந்த வழிகளில் உங்களுக்கு எல்லா விஷயமே பாசிட்டிவாக அமையும் அப்படின்னு சொல்லப்படுது. இருந்தாலும் தந்தைக்கு உடல் ஆரோக்கியத்தில் கவனம் வைங்க. உடல் ஆரோக்கிய குறைபாடு வருவதற்குண்டான சூழல், மருந்து மாத்திரை எடுத்துக்கொள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலை, கண்டிப்பாக உங்களுடைய தந்தை இந்த மாதத்தில் ஒரு 3 முறையாவது மருத்துவத்துறைக்கு போகிற மாதிரி சூழ்நிலைகள் எல்லாமே கிடைச்சிரும், ஏற்பட்டுடும் அப்படின்னு சொல்லப்படுது. பெரிய வெற்றியே உங்களுக்கு பயணம் தான் அப்படின்னு சொல்லப்படுது. ஆமாம், அந்த பயணம் அபிவிருத்தி மிகப்பெரிய ஒரு வெற்றி. வீட்டிலே இருக்காதீங்க சார், கிளம்பிடுங்க. இந்த மாதம் முழுவதுமே சுற்றுலா செல்லுங்க, சுற்றுப்பயணம் செல்லுங்க, போயிட்டு நண்பரை பாருங்கள், பிஸ்னஸை எல்லை தாண்டி ஆரம்பிங்க, பிஸ்னஸை மாற்றுங்க, தொழிலையே மாற்றுங்க, இருக்கக்கூடிய பார்ட்னரை மாற்றுங்க, மதம் சார்ந்த நண்பர்களோடு உரையாடுங்க, எல்லை தாண்டி போயிடுங்க சார். உங்களுக்கு வெற்றி கிடைக்கும் சார். கண்டிப்பாக உங்களுக்கு ரூட் கிடைச்சிரும். என்னன்னே தெரியல எனக்கு, என்னமே புரிய மாட்டேங்குது அப்படின்னா ஊரில் இருக்காதீங்க, கிளம்பிடுங்க. முதல் கைட்னஸ் அதுதான். எல்லையை தாண்டி நீங்கள் போயிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு தொழில் சக்ஸஸ் ஆகிடும். ஏன்னா கிரகங்கள் அப்படி தான் இருக்குது. இந்த கோச்சாரமும் அதுதான் சொல்லுது உங்களுக்கு. ஆமாம், கடன்லேருந்து விடுபடுவீங்க. கடன் ஒன்றும் பெருசாக தெரிஞ்சிடாது, கடன் அடைவுபட்டுடும். எவ்வளவு கடன் ஏற்பட்டாலும் முதல்ல பயப்படாதீங்க இந்த மகர ராசிக்காரங்க. ஆமாம், எல்லாமே சரியாயிடும்ன்ற நம்பிக்கை இருக்கக்கூடிய கிரகங்கள் உங்களுக்கு கொடுத்துடுச்சு. ஏன்னா தொழிலை கொடுத்துடுச்சு இல்லையா? தொழிலை கொடுத்துட்டா பொருளாதாரம் வரும். பொருளாதாரம் வந்தால் எல்லாத்தையுமே நீங்கள் அடைச்சிடுவீங்க, அவ்வளோதான். நேர்மைவாதிகள் சார், யாரையுமே ஏமாற்ற மாட்டாங்க, யாருக்குமே துரோகம் பண்ண மாட்டாங்க. என்ன ஒன்று, அவங்கக்கிட்ட இப்போ வந்து ஜீரோவில் இருக்காங்க, அவ்வளோதான். மற்றபடி வேறு எதுவும் கிடையாது. கண்டிப்பாக அவங்க எல்லா விஷயத்தையுமே சக்ஸஸ் பண்ணுவாங்க. புண்ணிய கர்மாக்கள் எல்லாம் இப்போ வேலை செய்யும் சார். அவங்களுக்கு இந்த கர்மா ஃபுல்லாகவே புண்ணியமாக வேலை செய்யும். மிகப்பெரிய ஒரு ஆற்றல் இப்போ நடக்கும் அவங்களுக்கு. 3ஆம் இடத்தில் சனி, முயற்சி ஸ்தானத்தில் சனி, அது வீடு கொடுத்த அதிபதி 6ஆம் இடத்தில் இருக்கார். 3, 6, 12, 8 இந்த பாவங்கள்லாம் மறைவு ஸ்தானங்கள் சொல்கிறார். ஆனால் இந்த ஸ்தானங்கள் ஒரு மனிதனுக்கு வேலை செய்யும் பொழுது எல்லாத்தையும் கொடுக்கல் வாங்கல், ரோலிங் பிஸ்னஸ், எவர்திங் பொருளாதாரத்தில் மிகப்பெரிய அளவில் கொடிகட்டி பறந்துடுவார். 6ஆம் இடத்தில் குரு, ஆறிலே குரு, ஊரிலே பகை. அதனால தான் சொன்ன எல்லையை தாண்டி டிரான்ஸ்ஃபர் பண்ணுறது நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. இந்த காலகட்டம் ஒரே ஒரு பாயிண்ட் மட்டும் சொல்கிறேன், இது கண்டிப்பாக நடக்கும் உங்களுக்கு. மனைவி இருக்க துணை மனைவியினுடைய தேடுதலும் இப்பொழுது நடந்து கொண்டிருக்கும். ஒரு 40+ இருக்கிறவங்க உங்களுக்கு எல்லாருக்குமே இந்த எண்ணங்கள் வரும். இதற்குண்டான சூழ்நிலைகள் உங்களுக்கு இப்போ நடக்கும். போயிட்டு வந்துடலாம், ஜாலியாக இருக்கலாம், சந்தோஷமாக இருக்கலாம், டூர் போகலாம். மனைவி என்ன பண்ணுவார், மனைவி வீட்டில் விட்டுட்டு ஏமாற்றிட்டு யாராவது ஒருத்தர் கூட இவர் பிக்னிக் போயிடுவார், சினிமாவுக்கு போயிடுவார். இந்த விஷயங்களும் நடக்கும். அது ரொம்ப பிரச்சனைக்குரியதாக மாறுறதுக்குள்ளே எல்லாத்தையும் சரி பண்ணிக்கிறது நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. அதனால் magaram பயணங்களின் போது தேவையில்லாத தொடர்புகளை ஃபஸ்ட்டு துண்டிச்சிட்டிங்கன்னு அப்படின்னா அவங்க வாழ்க்கை இன்னும் சிறப்பாக இருக்கும். இதுக்குண்டான வாய்ப்புகள் இந்த மாதம் கிடைக்கும். அதை தவிர்க்கிறது நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. என்ன இருந்தாலும் மகரத்துக்கு இப்போ சுயம்புவாக வெளியில் வந்து கொண்டிருக்கிறீங்க. இந்த மாதம் இந்த கிரகங்கள் உங்களுக்கு பெருமளவு சப்போர்ட் பண்ணுது. பிள்ளைகள் வந்து வழியில் வந்து மிகப்பெரிய ஒரு சந்தோஷமான நிலை கிடைக்கும். எல்லாமே பூர்வீகத்தில் குலதெய்வ ஆசி கிடைக்கும். குலதெய்வ கோயிலுக்கு போகிற மாதிரி சூழ்நிலைகள் கிடைக்கும். தாயார் வழியில் லாபங்கள் கிடைக்கும். தாயார் பாக்கியமாக இருப்பாள், தாயார் அனுசரணையாக இருப்பாள்.
தாய் வழி உறவுகள் எல்லாம் உங்களுக்கு நலம் விசாரிக்கிற மாதிரி சூழ்நிலைகள்லாம் கிடைக்கும். தாய் வழி உறவுகளில் சுப காரியத்துக்கு போயிட்டு வர மாதிரி சூழ்நிலைகள்லாம் நடக்கும் அப்படின்னு சொல்லப்படும். மகர ராசிக்கு பாக்கியஸ்தானம் கூடிய 9ஆம் இடத்துல செவ்வாய் போகிறதுனால தந்தைக்கு பாதம் சார்ந்த நோய்கள் கிடைக்கும். பாதத்தில் அறுவை சிகிச்சை நோய்கள் நடக்கும். ஏதாவது ஒரு ஊனம் அப்படின்ற மாதிரி விஷயங்கள் நடக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. கவனமாக இருக்க சொல்லுங்கள் தந்தையார் வழியில். சனிக்கிழமை தோறும் சக்கரத்தாழ்வாரனுடைய வழிபாடு இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு வெற்றியை தரும். கருப்பண்ண சுவாமி, ஐயனாரப்ப சாமி, காவல் தெய்வங்களுடைய வழிபாடு உங்களுக்கு வெற்றியை தரப்போகிறது அப்படின்னு சொல்லப்படுது. சொல்லப்பட்ட பலன்கள் அத்தனையுமே திருக்கணித முறைப்படி, பஞ்சாங்க முறைப்படி பலன்கள் சொல்லப்பட்டுள்ளன. இந்த பலன்கள் ஒவ்வொரு ராசிக்கும் எந்த அடிப்படையில் செயல்படுது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, முழுவதுமான பலன்களை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா உங்களுடைய சுய ஜாதகத்தை கீழே கொடுக்கப்பட்டுள்ள எனது வாட்ஸ்அப் குழுவுக்கு தனிப்பட்ட முறையில் அனுப்பி கட்டணம் செலுத்தி உங்களுடைய பலன்களை நீங்கள் தெரிஞ்சு கொள்ளலாம். உங்களுடைய பிறந்த நேரம், பிறந்த தேதி, பிறந்த இடம், உங்களுடைய பெயர், இது மட்டும் அனுப்பினாலே போதும். உங்களுடைய அத்தனை கேள்விகளுக்கும் உங்களுக்கு உண்டான பதில் கிடைக்கும். உங்களுடைய வாழ்க்கையினுடைய வெற்றிகள், தாழ்வுகள் எப்படி இருந்தாலும், இந்த சூழ்நிலை எந்த மாதிரியாக இருந்தாலும் அதற்குண்டான பரிகார பலன்கள் இங்கே கிடைக்கும். வாழ்க்கையில் உங்களுக்கு வெற்றிகள் நிச்சயம். வாழ்க வாழ்க வாழ்க.